ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குபேரன் தன்னோட செல்வத்தை இழந்து மீண்டும் செல்வ வளம் பெற்ற திருக்கோவிலையும், தினமும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும் ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள் திருக்கோவிலையும், வேறு எங்குமே இல்லாத படுத்த நிலையில் பெருமாள் காட்சி கொடுக்கும் ஸ்ரீதேவி பூதேவியுடன் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஸ்தல பெருமாள் திருக்கோவிலையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக நம்ம யூடியூப் சேனலில் சென்னையில் இருக்கிற ஏழு திவ்ய தேசங்களை நம்ம கண்டிப்பாக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது நம்ம ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய திருநின்றவூர் ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே கோவில் வேலைப்பாடுகள், கும்பாபிஷேக வேலைகள் நடந்துகிட்டு இருக்கிறதுனால உற்சவரை மட்டும்தான் நமக்கு வழிபடுறாங்க. மூலவரை நமக்கு தரிசனம் செய்ய முடியாது. கும்பாபிஷேகத்திற்கு பிறகு தான் நம்ம மூலவரை தரிசிக்க முடியும். குபேரன் தனது செல்வத்தை இழந்தபோது இங்கே உள்ள தாயாரையும், இங்கே உள்ள தாயாருடைய பெயர் என்னை பெற்ற தாயார், இந்த பெருமாளை வணங்கி தான் செல்வ வளம் பெற்றதாக ஐதீகம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய திருக்கோவில் ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள் திருக்கோவில். நம்ம இப்போ கோவில் என்ட்ரன்ஸில் தான் இருக்கோம். நுழைவு வாயிலில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் பிரம்மாண்டமான ராஜகோபுரம் வரவேற்கும். ஆனால் இங்கே நமக்கு ராஜகோபுரமே கிடையாது. ஒரு சின்ன மதில் சுவர் மாதிரி தான் நமக்கு அமைச்சிருக்காங்க. இங்கேருந்து நம்ம கொடிமரத்தை நம்மளால் தரிசிக்க முடியும். அங்கேயே நமக்கு பூஜைக்கான பொருள்கள் எல்லாமே நமக்கு வெளிப்புறத்திலேயே நமக்கு விற்கிறாங்க. தினமும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக இந்த கோவில் வரலாறு சொல்கிறது. அதனால தான் இந்த கோவிலுக்கு நித்திய கல்யாண பெருமாள் அப்படிங்கிற பெயர் வந்ததாகவும் சொல்கிறாங்க. தாயார் கோமலவள்ளி தாயாராகவும், மரம் புன்னை மரம் விருட்சமாக இருக்குது. தீர்த்தம் கல்யாண தீர்த்தமாக இருக்குது. புராணம் படி குனி முனிவரின் மகளை திருமணம் செய்து கொள்ள ஆள் இல்லாததுனால நாரதர் வந்து அவர் சொர்க்கத்துக்கு செல்ல முடியாது அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. அதனால் பெருமாள் திருமணம் செய்து கொண்டு தினமும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்றதாக இந்த கோவிலில் வந்து ஐதீகம் நமக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே வராக அவதாரத்தில் பெருமாள் மகாலட்சுமி தாயை மடியில் அமர வச்சு இருக்கிற மாதிரி நமக்கு திருக்கோலம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு வரவங்களுக்கு திருமண வரம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்பவே நம்பிக்கையாக இருக்குது. காலையில் கோவில் நடை திறந்திருக்கும் நேரம்னா காலை ஆறு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை மூணு டு எட்டு மணி வரையிலும் இந்த கோவில் நடை திறந்திருக்கு. நம்ம இப்போ கோவில் சுற்றுப்பிரகாரத்தில் நம்ம நைட் டைமில் போனதுனால நம்ம இப்போ புன்னை மரத்தை பார்த்துட்டு சைட்லேயே பார்த்திங்க அப்படின்னா அந்த கோவில் தூண்லேயே ஆஞ்சநேயர் சிலை அமைச்சிருந்தாங்க. அதையும் நம்ம பார்த்துட்டு வெளியில் நமக்கு சக்கரத்தாழ்வார் நமக்கு தரிசனம் கொடுக்குறாங்க. நமக்கு புன்னை மரத்தில் வந்து இருட்டில் இருந்ததுனால உங்களால் அவ்வளோவா நீங்கள் கிளியராக பார்த்துருக்க முடியாது. அதற்கப்புறம் நம்ம வெளிப்புறத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா பெருமாள் படுத்த நிலையில் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அதையும் நம்ம பார்த்துட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் வேறு எங்குமே இல்லாத க அதாவது ஸ்தலத்தில் நிலத்திலேயே படுத்த நிலையில் நமக்கு பெருமாள் அருள்பாலிக்கிறாரு. காலடியில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சி கொடுக்குற ஒரே திருத்தலம் இந்த தலத்தில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். இது நம்ம எங்கே இருக்குது அப்படின்னா மாமல்லபுரத்தில் தான் இருக்குது. நம்ம இப்போ மாமல்லபுரம் பஸ் ஸ்டாப்லேயே நம்ம இறங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவில் வாசல்லே தான் அந்த பஸ் ஸ்டாப்பே இருக்கும். நம்ம அங்கேருந்து நம்ம கோவிலை நம்ம சென்றடையலாம். இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா முனையில் நமக்கு ராஜகோபுரம் இல்லை. இதுலேருந்து நம்ம உள்ளார நம்ம போய் பார்க்கும்போது ஸ்தல பெருமாளுடைய கட்டிட பாணியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே தான் நமக்கு கோவில் என்ட்ரன்ஸு. இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம நான்கு பக்கங்கள் வழியாகவும் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதற்கு பேக் சைடில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்தில் சுற்றுலா நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதுவுமே இந்த கோவில் பேக் சைடில் இருந்து தான் நம்ம ஆரம்பிக்குது. நம்ம இங்கே பெருமாளை நம்ம வணங்கிட்டு நம்ம அடுத்ததாக நம்ம கண்டினியூவாக நம்ம மாமல்லபுரத்தில் முக்கியமான சுற்றுலா தலங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு நீங்கள் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலுடைய முக்கியமான சிறப்பு அப்படின்னா எழுநூறு ஆண்டுகள் பழமையான கோவில். விஜயநகர மன்னரால் பாராங்குசனால் கட்டப்பட்ட கோவில். மூலவர் உலகுய்ய நின்ற பெருமாளாகவும் தாயார் நிலமங்கை நாச்சியாராகவும் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இங்கே என்ன சிறப்பு அப்படின்னா நான்கு திருக்களங்களுடன் எளிமையான திருக்கோலத்தில், அதாவது படுத்த நிலையில், தரையிலேயே படுத்த நிலையில் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. எப்பொழுதுமே எல்லா பெருமாளும் ஆதிசேஷனுக்கு மேலே தான் படுத்த நிலையில் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. இந்த ஒரு திவ்ய தேசத்தில் மட்டும்தான் பூமியிலேயே படுத்த நிலையில் நமக்கு பெருமாள் காட்சி கொடுக்குறாரு. அது தன்னோட காலடியில் ஸ்ரீதேவி பூதேவி இருவருடையுமே கருவறையில் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை ஆறரை மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை மூன்று மணி முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் நமக்கு நடை திறந்திருக்கு. நம்ம பெருமாளை நம்ம தரிசிச்சுட்டு வரும்போது இங்கே இருக்கிற நம்ம பூமியை தான் நம்ம வணங்குற மாதிரி. ஏன்னா பூமியிலேயே வந்து பெருமாள் படுத்திருக்கிறதுனால நம்ம இங்கேருந்து நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நல்லாவே கிடைக்கும். அதனால தான் இங்கே இருக்கிற பூமியில் தரையிலேயே விழுந்து நல்லா வணங்கிட்டு, இந்த மேக்ஸிமம் நம்ம பெருமாள் கோவிலில் தரையில் உட்கார மாட்டோம். ஆனால் இங்கே உள்ள பெருமாள் கோவிலில் நம்ம தரையில் விழுந்து நம்ம வணங்கி உட்காந்துட்டு வரணும் அப்படிங்கிறதும் நம்பிக்கையாக இருக்குது. நம்ம இப்போ நம்ம சுற்றி அந்த கோவிலில் இருக்கிறதையும் பார்க்குறோம். இதில் பனிரெண்டு ஆழ்வார்களில் பூதத்தாழ்வார் அவதரித்த தலமாகவும் இந்த தலம் இருக்கிறதுனால இது ரொம்பவுமே விசேஷம். நீங்கள் மாமல்லபுரத்துக்கு சுற்றுலா நீங்கள் போய் பார்க்க விரும்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற நீங்கள் பெருமாளையும் நீங்கள் தரிசிச்சுட்டு தான் வரணும். இந்த விலாக் இதோட முடியுது. நம்ம அடுத்த விலாகில் மாமல்லபுரத்தில் இருக்கிற முக்கியமான சுற்றுலா தலங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.